Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அமாவாசை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை அமாவாசை திதியானது நாளை வர இருக்கிறது. இந்த அமாவாசை திதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பதால் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் நமக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும். வழக்கம் போல அமாவாசை நாளில் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு வீட்டில் இருக்கும் பெண்கள் சமைத்து முடிக்கவும். ஆண்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை சரியாக கொடுத்து விடுங்கள். மதியம் உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நாளை மாலை போது நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்தால் உங்களுடைய குடும்பத்திற்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். பித்ரு சாபம் உங்களுடைய குடும்பத்திற்கு இருந்தால் அவை விலகும். சுபகாரிய தடை விலகும். திருமண வயதில் இருக்கும் பெண்கள் ஆண்களுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இத்தனை நன்மைகளை நமக்கு கொடுக்க போகும் அந்த வழிபாட்டு முறையை பற்றிய விரிவான தகவலை தான் இப்போது பார்க்க போகிறோம். நாளை வெள்ளிக்கிழமை அமாவாசை திதி அன்று மாலை 6 மணிக்கு உங்களுடைய பூஜை அறையில் விளக்கேற்றி குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஒரு தாம்பூல தட்டில் 2 வெற்றிலை, 2 பாக்கு, 2 வாழைப்பழம், பூ, 1 ரூபாய் நாணயம் வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு தாம்பூலம். முடிந்தவர்கள் இதில் மஞ்சள் குங்குமம் கூட வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூடுதல் வசதி இருக்கிறது என்றால் இதில் ஒரு ரவிக்கை துணியும் வைக்கலாம், அதாவது ஜாக்கெட் பிட். இன்னும் எங்களுக்கு வசதி இருக்கிறது என்பவர்கள் ஒரு புடவை, ஒரு ஜாக்கெட் துணி வைத்து அதன் மேலே தாம்பூலத்தை வைத்து பூஜை அறையில் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். இது போல 5 செட் தயார் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் சுமங்கலிகளாக இறந்திருப்பார்கள் அல்லவா, அவர்களை நினைத்து குல தெய்வத்தை நினைத்து கற்பூர ஆரத்தி காண்பித்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தீபதூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் வைத்த அந்த பொருட்களை எல்லாம் சுமங்கலி பெண்களுக்கு தானம் கொடுக்க வேண்டும். இந்த பூஜை செய்ததன் மூலம் உங்களுக்கு முழு பலன் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பொருட்களை வசதி இல்லாதவர்களுக்கு, ஏழை சுமங்கலிகளுக்கு தானம் கொடுக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அது எங்களுக்கு முடியாது, அப்படிப்பட்டவர்களை தேட முடியாது என்றால் உங்கள் வீட்டின் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், தெரிந்தவர்களை வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு ஏதாவது இனிப்பு பண்டங்களை சாப்பிட கொடுத்து இந்த பொருளை தானமாக கொடுத்து அவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டால் உங்களுடைய குடும்பத்தில் நல்லது நடக்கும், பித்ரு சாபமும் நீங்கும், சுபகாரிய தடை விலகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம்தான். வீட்டில் இதை செய்ய முடியவில்லை என்றாலும் கோவிலில் கொண்டு போய் இந்த பொருட்களை அங்கு வருபவர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம், தவறே கிடையாது. நம்பிக்கை உள்ளவர்கள் நாளை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அமாவாசை நாளை தவற விடாதீங்க. உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள் தீர இந்த நாள் நிச்சயம் உங்களுக்கு நல்ல வழியை காட்டித்தரும் என்ற நம்பிக்கையுடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.